நீங்கள் எவ்வளோ பெரிய வசதியாக கூட இருந்திருப்பாங்க, இல்லை மிடில் கிளாஸில் கூட இருந்திருப்பாங்க, இல்லை ஹை கோல் வசதியாக கூட இருந்திருப்பாங்க. உங்களுக்கு ஆசை கூட இருக்கலாம். சில பேர் போடுறாங்க, நான் போட்டவங்க எல்லாரும் அந்த மாதிரி ஆகுறாங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், எங்கள் இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா கோல்டு. அந்த கோல்டில் மெயின் கொலுசு காலில் போடுவாங்க, எல்லாருமே அணிவாங்க. இருக்கப்பட்டவங்க அணிவாங்க, இல்லாதப்பட்டவங்க அணிய மாட்டாங்க, வெளியில் அணிவாங்க. இருக்கப்பட்டவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் காலில் அணிவாங்க. இப்போ அப்படியே ஹிந்துஸில் பார்த்தீங்கன்னா, இந்து மக்கள் பார்த்தீங்கன்னா தங்கத்தை வந்து இடுப்புக்கு மேலே தான், ஒட்டியான வரையும் கூட பயன்படுத்துவாங்க, மேலே தான் எல்லாமே எல்லாமே பயன்படுத்துவாங்க. இடுப்புக்கு கீழே தங்கத்தை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க ச- அவங்களோட பூர்வீகமே பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஜீன்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ் வந்து தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மியாக பார்க்குறாங்க. அதனால தான் அவங்களோட எல்லாத்துலேயும் வந்து லக்ஷ்மி காயின் உங்களுக்கு கொண்டு இருக்கும், அது லக்ஷ்மியாக பார்க்குறாங்க. அந்த லக்ஷ்மி வந்து நம்ம கால் கீழே போடக்கூடாது அப்படின்ற ஒரு ஐதீகம் அவங்களுக்கு.